Hi friends, welcome to my channel. இந்த வீடியோவில் Tamil டெஸ்ட் பத்தொம்போதுக்கான எக்ஸ்ப்ளனேஷன் தான் பார்க்க போகிறோம். இந்த டெஸ்ட் பார்த்தீங்கன்னா எயித் நியூ புக் செகண்ட் டேர்ம்லேருந்து நடந்திருக்கும். அதுக்கு முன்னாடி நேற்றைய உங்களுக்கான கேள்விக்கான ஆன்சர் பார்த்தரலாம். தமிழின் தனிப்பெருஞ்சிறப்பு என்ற நூலின் ஆசிரியர் யார்? ஆன்சர் ரா இளங்குமரனார். Tamil டெஸ்ட் பத்தொம்போதுக்கான ஆன்சர் பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் கொஸ்டின், கலித்தொகையில் நெய்தற்கலி பாடல்களை இயற்றியவர் யார்? ஆன்சர் நல்லந்துவனார். நெக்ஸ்ட் கொஸ்டின், கலித்தொகை பாடலில் இல்வாழ்வு என்பது டேஸுக்கு உதவி செய்தலாகும். ஆன்சர் அளந்தவர். அளந்தவர்னா வறியவர். நெக்ஸ்ட் கொஸ்டின், தமிழ்நாட்டில் டேஸ் என்ற இடத்தில் முதுமக்கள் தாழிகள் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளன. ஆன்சர் ஆதிச்சநல்லூர். நெக்ஸ்ட் கொஸ்டின், கூம்போடு பீப்பாய் கழியாது என்று பாய்மரக் கப்பல்களில் பயன்படும் பாய் பற்றி கூறும் நூல் எது? ஆன்சர் புறநானூறு. நெக்ஸ்ட் கொஸ்டின், கற்றோருக்கு கல்வி நலனே கலனல்லால் மற்றோர் அணிகலன் வேண்டாவாம் உற்ற என்ற பாடலின் ஆசிரியர் யார்? ஆன்சர் குமரகுருபரர். நெக்ஸ்ட் கொஸ்டின், சரியான கூற்றை தேர்ந்தெடு. கூற்று ஒன்று, கைலை கலம்பகம் என்ற நூலை இயற்றியவர் குமரகுருபரர். இது சரி. கூற்று இரண்டு, சகலகலா வல்லி மாலை என்ற நூலை இயற்றியவர் ஒட்டக்கூத்தர். இது தவறு. சரியான விடை ஆப்ஷன் சி, கூற்று ஒன்று சரி, இரண்டு தவறு. நெக்ஸ்ட் கொஸ்டின், நீதி நெறி விளக்கத்தில் கடவுள் வாழ்த்து உட்பட எத்தனை வெண்பாக்கள் உள்ளன? ஆன்சர் நூற்றி இரண்டு வெண்பாக்கள் உள்ளன. நெக்ஸ்ட் கொஸ்டின், கல்வி கரையில கற்பவர் நாள் சில மெல்ல நினைக்கின் பிணி பல தெல்லிதின் என்ற பாடல் வரி இடம்பெற்றுள்ள நூல் எது? ஆன்சர் நாலடியார். நெக்ஸ்ட் கொஸ்டின், கத்தியை தீட்டாதே உந்தன் புத்தியை தீட்டு என்ற பாடலின் ஆசிரியர் யார்? ஆன்சர் ஆலங்குடி சோமு. நெக்ஸ்ட் கொஸ்டின், ஐக்கிய நாடு அவையின் முதல் பெண் தலைவர் யார்? Answer Vijayalakshmi Pandit. Next question, இயற்கை பரிணாமம் என்று அழைக்கப்படும் நூல் எது? ஆன்சர் கம்பராமாயணம்.
நெக்ஸ்ட் கொஸ்டின், ஏடன்று கல்வி சிலர் எழுதும் பேசும் இயலன்று கல்வி பலர் கெட்டாதென்னும் வீடன்று கல்வி ஒரு தேர்வு தந்த விளைவன்று கல்வி அது வளர்ச்சி வாயில் என்றவர் யார்? ஆன்சர் குலோத்துங்கன். நெக்ஸ்ட் கொஸ்டின், ஜெயகாந்தனோடு பல்லாண்டு என்ற நூலை எழுதியவர் யார்? Answer Peesa Kuppusamy. Next question, Tamil நமக்கு உயிரைப் போன்றது என்பது இரண்டாம் வேற்றுமையில் எந்த பொருளில் வரும்? ஆன்சர் ஒத்தல் பொருளில் வரும். நெக்ஸ்ட் கொஸ்டின், உரிமை பொருளில் வரும் வேற்றுமை டேஸ் எனப்படும். ஆன்சர் ஆறாம் வேற்றுமை எனப்படும். நெக்ஸ்ட் கொஸ்டின், பண்ணின் Tamil இசைப்பாடலின் பலவை முழவு அதிரக் கண்ணின் ஒளி கனகச்சுனை வயிரம் அவை சொரிய என்ற பாடலின் ஆசிரியர் யார்? ஆன்சர் சுந்தரர். நெக்ஸ்ட் கொஸ்டின், பொறுத்துக. கனகச்சுனை பொன் வந்த நீர்நிலை, மதவேலங்கள் மத யானைகள், முரலும் முழங்கும், பலவை முதிர்ந்த மூங்கில். சரியான விடை four three two one. Next question, Nambiyaroorar என அழைக்கப்படுபவர் யார்? ஆன்சர் சுந்தரர். நெக்ஸ்ட் கொஸ்டின், திருத்தொண்ட தொகையை முதல் நூலாக கொண்டு சேக்கிழார் இயற்றிய நூல் எது? ஆன்சர் பெரிய புராணம். நெக்ஸ்ட் கொஸ்டின், ஆற்றுதல் என்பது ஒன்று அளந்தவர்க்கு உதவுதல், போற்றுதல் என்பது புணர்ந்தாரை பிரியாமை என்ற கலித்தொகை பாடலை இயற்றியவர் யார்? ஆன்சர் நல்லந்துவனார். நெக்ஸ்ட் கொஸ்டின், காலம் கறந்த பெயரெச்சம் வினைத்தொகை என்று குறிப்பிடும் நூல்? ஆன்சர் நன்னூல். நெக்ஸ்ட் கொஸ்டின், பரிவாதினி என்னும் வீணை எப்பல்லவ மன்னவன் காலத்தில் வழக்கத்தில் இருந்ததாக கூறப்படுகிறது? ஆன்சர் மகேந்திரவர்மன். நெக்ஸ்ட் கொஸ்டின், சரியான கூற்றை தேர்ந்தெடு. கூற்று ஒன்று, பேரியாழ் இருபத்தொரு நரம்புகளை கொண்டது. இது சரி. கூற்று இரண்டு, மீன் வடிவில் அமைந்த மகரயாழ் பத்தொன்பது நரம்புகளை உடையது. இதுவும் சரி. கூற்று ஒன்று மற்றும் இரண்டு சரி.
நெக்ஸ்ட் கொஸ்டின், மாக்கன் முரசம் என்று கூறும் நூல் எது? Answer Madurai Kanchi. Next question, மத்தளம் கொட்ட வரிசங்கம் நின்றூத முத்துடைத்தாமாம் நிறைத்தாழ்ந்த பந்தர்கீழ் என்ற வரி இடம்பெற்றுள்ள நூல்? Answer Nachiyar Thirumozhi. Next question, சாலராவின் வேறு பெயர் என்ன? ஆன்சர் பாண்டில். நெக்ஸ்ட் கொஸ்டின், காலம் உடன் வரும் என்ற சிறுகதையை எழுதியவர் யார்? Answer Kannivadi Srirangarayan Sivakumar. Next question, ஆண் பொருணை என்று அழைக்கப்படும் ஆறு எது? ஆன்சர் அமராவதி. நெக்ஸ்ட் கொஸ்டின், கரூரை தமிழகத்தின் முதன்மையான உள்நாட்டு வணிக மையமாக குறிப்பிட்ட கிரேக்க அறிஞர் யார்? Answer Ptolemy. Next question, Kongu Mandala Sathakam என்ற நூலை இயற்றியவர் யார்? ஆன்சர் கார்மேக கவிஞர். நெக்ஸ்ட் கொஸ்டின், பழந்தமிழர் வழிபாட்டு மரபுகள் என்ற நூலின் பதிப்பாசிரியர் யார்? ஆன்சர் ஆ கௌரன். நெக்ஸ்ட் கொஸ்டின், முடியுடைய வேந்தர்களில் யார் பழமையானவர்கள்? ஆன்சர் சேரர்கள். நெக்ஸ்ட் கொஸ்டின், Tamil வடமொழி அல்லாது மற்றொரு மொழியிலும் குமரகுருபரர் புலமை மிக்கவராக திகழ்ந்தார். அம்மொழி எதுவென தேர்ந்தெடு. ஆன்சர் இந்துஸ்தானி. நெக்ஸ்ட் கொஸ்டின், பொன்னும் துகிரும் முத்தும் மன்னிய இத்தொடரில் உள்ள துகிர் என்பதன் பொருளை தேர்ந்தெடுக்க. ஆன்சர் துகிர் என்பதன் பொருள் பவளம். நெக்ஸ்ட் கொஸ்டின், தீம்பிலி எந்திரம் பந்தல் வருந்த இந்த வரிகள் இடம்பெற்றுள்ள நூல் எது? ஆன்சர் பதிற்று பத்து. அடுத்த test eighth new book third term வந்து நடக்கும். படிச்சுட்டு அட்டன் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.